ஜூஸ் 26 ஹாமீம் பார்ட்டு தொடர் பாகத்தை பார்க்கலாம். 55 பார்ட். அத்தியாயம் 48 சூரத்துல் ஃபத்ஹ் வெற்றி ருக்கு 4 வசனங்கள் 29. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றி அளித்துள்ளோம். உமக்காக உம்முடைய முந்திய தவறுகளையும் பிந்தியவற்றையும் அல்லாஹ் மன்னித்து உமக்காக தனது அருட்கொடையையும் பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும் மேலும் அல்லாஹ் ஒரு வலிமை மிக்க உதவியாக உமக்கு உதவி செய்வதற்காகவும் தெளிவான இவ்வெற்றியை அவன் அளித்தான். அவர்களுடைய ஈமானுடனும் பின்னும் ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்காக முஃமின்களின் இதயங்களில் அவன்தான் அமைதியையும் ஆறுதலும் அளித்தான். அன்றியும் வானங்களிலும் பூமிகளிலுமுள்ள படைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கே சொந்தம். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவன் ஞானமிக்கோன். முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் சுவர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்வதற்காக இவ்வாறு அருளினான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்களின் பாவங்களையும் அவர்களை விட்டு நீக்கிவிடுவான். இதுவே அல்லாஹ்விடத்தில் மகத்தான வெற்றியாகும். அல்லாஹ்வைப் பற்றி கெட்ட எண்ணம் எண்ணும் முனாஃபிக்கான ஆண்களையும் முனாஃபிக்கான பெண்களையும் இணை வைத்து வணங்கும் ஆண்களையும் இணை வைத்து வணங்கும் பெண்களையும் அல்லாஹ் வேதனை செய்வான். அவ்வேதனையின் கேடு அவர்கள் மேல் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் அவர்கள் மீது கோபம் கொண்டான். அவர்களை சபித்தும் விட்டான். அவர்களுக்காக நரகத்தையும் சித்தம் செய்திருக்கிறான். அதுதான் செல்லுமிடங்களில் மிகவும் கெட்டது. அன்றியும் வானங்களிலும் பூமியிலுமுள்ள படைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்குச் சொந்தம். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன் ஞானம் மிக்கோன். நிச்சயமாக நாம் உம்மை சாட்சி சொல்பவராகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவும் அனுப்பி இருக்கிறோம். ஆகவே முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் ஈமான் கொண்டு அவனுக்கு சன்மார்க்கத்தில் உதவி அவனை சங்கை செய்து காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்து வருவதற்காகவே தூதரை அனுப்பினோம். நிச்சயமாக எவர்கள் உம்மிடம் பைஅத் வாக்குறுதி செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடமே பைஅத் வாக்குறுதி செய்கின்றனர். அல்லாஹ்வின் கை அவர்களுடைய கைகளின் மேல் இருக்கிறது. ஆகவே எவன் அவ்வாக்குறுதியை முறித்து விடுகிறானோ நிச்சயமாக அவன் தனக்குக் கேடாகவே அதை முறுக்கினான். எவர் அல்லாஹ்விடம் செய்த அவ்வாக்குறுதியை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மகத்தான நற்கூலியை விரைவில் வழங்குவான். ருகூ 2. நபியே! போருக்கு உம்முடன் சேர்ந்து வராமல் பின்தங்கி விட்ட நாட்டுப்புறத்து அரபிகள், எங்களுடைய சொத்துக்களும் எங்கள் குடும்பங்களும் உங்களுடன் வராது எங்களை அலுவல்கள் உள்ளவர்களாக்கி விட்டன. எனவே நீங்கள் எங்களுக்காக மன்னிப்புக் கோருவீர்களாக எனக் கூறுவர். அவர்கள் தங்கள் இதயங்களில் இல்லாததைத் தம் நாவுகளினால் கூறுகிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கெடுதியை நாடினாலும் அல்லது அவன் உங்களுக்கு ஒரு நன்மையை நாடினாலும் அதில் எதையும் அவனுக்கெதிராக உங்களுக்குத் தடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர் யார்? அப்படியல்ல, அல்லாஹ் நீங்கள் செய்வதை நன்குணர்ந்தவனாக இருக்கிறான் எனக் கூறும். நீங்கள் கூறுவது போல் அல்ல. அல்லாஹ்வின் தூதரும் முஃமின்களும் தங்கள் குடும்பத்தாரிடம் ஒருபோதும் திரும்ப மாட்டார்கள் என்று நீங்கள் நிச்சயமாக எண்ணிக் கொண்டிருந்தீர்கள். இதுவே உங்கள் இதயங்களில் அழகாக்கப்பட்டது. ஆதலால் நீங்கள் ஒரு கெட்ட எண்ணத்தை எண்ணிக் கொண்டிருந்தீர்கள். அதனால் நீங்கள் நாசமடையும் சமூகத்தினர்களாகி விட்டீர்கள். அன்றியும் எவர் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் ஈமான் கொள்ளவில்லையோ, நிச்சயமாக அக்காபிர்களுக்கு நாம் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பைச் சித்தம் செய்திருக்கிறோம். மேலும் வானங்களுடையவும் பூமியினுடையவும் ஆட்சி அல்லாஹ்வுக்கே. தான் விரும்பியவர்களை அவன் மன்னிக்கிறான். தான் விரும்பியவர்களை அவன் வேதனை செய்கிறான். அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக்க கிருபையுடையவன். போர்க்களப் பொருட்களை எடுத்துக் கொள்வதற்காக நீங்கள் சென்றீர்களாயின், போருக்கு உம்முடன் சேர்ந்து வராமல் பின் தங்கி விட்டவர்கள், நாங்களும் உங்களைப் பின்பற்றி வர அனுமதி கொடுங்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையை மாற்றிவிட நாடுகிறார்கள். நீங்கள் எங்களைப் பின்பற்றி வரவே வேண்டாம். இவ்வாறே அல்லாஹ் முன்னர் கூறியிருக்கிறான் என்று நபியே அவர்களிடம் நீர் சொல்லி விடுவீராக. ஆனால் அவர்கள், அல்ல, நீங்கள் எங்கள் மீது பொறாமை கொண்டுள்ளீர்கள் எனக் கூறுவார்கள். அப்படியல்ல, அவர்கள் மிகச் சொற்பமாகவே அன்றி பெரும்பாலானதை அறிந்துணராமலே இருக்கிறார்கள். பின்தங்கி விட்ட நாட்டுப்புறத்து அரபிகளிடம், நீங்கள் சீக்கிரத்தில் மிக்க பலசாலிகளான ஒரு சமூகத்தாரிடம் அவர்களை எதிர்த்துப் போரிட அழைக்கப்படுவீர்கள். அவர்களுடன் நீங்கள் போரிட வேண்டும். அல்லது அவர்கள் முற்றிலும் பணிய வேண்டும். அப்போது நீங்கள் வழிபட்டு நடப்பீர்களானால் அல்லாஹ் உங்களுக்கு அழகிய நற்கூலியைக் கொடுப்பான். ஆனால் இதற்கு முன் நீங்கள் போரிடாமல் பின்னடைந்தது போல் இப்பொழுதும் நீங்கள் பின்வாங்குவீர்களாயின் அவன் உங்களை நோவினை தரும் வேதனையாக வேதனை செய்வான் என்று நபியே நீர் கூறும். ஆயினும் போருக்குச் செல்லாதது பற்றி அத்தூதர் மீது குற்றமில்லை. முடவர் மீதும் குற்றமில்லை. நோயாளி மீதும் குற்றமில்லை. அன்றியும் எவர் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் வழிபடுகிறாரோ அவரை அல்லாஹ் சுவர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக் கொண்டிருக்கும். ஆனால் எவன் பின் வாங்குகிறானோ அவனை அல்லாஹ் நோவினை தரும் வேதனையாக வேதனை செய்வான். ருகூ 3.
முஃமின்கள் அந்த மரத்தடியில் உம்மிடம் வாக்குறுதி செய்த போது மெய்யாகவே அல்லாஹ் அவர்களைப் பொருந்தி ஏற்றுக் கொண்டான். அவர்களுடைய இதயங்களில் இருப்பதை அவன் குறித்து அவன் அறிந்து அவர்கள் மீது சாந்தியையும் அமைதியையும் இறக்கியருளி அவர்களுக்கு அண்மையில் வெற்றியையும் அளித்தான். இன்னும் ஏராளமான போர்ப் பொருட்களையும் அவர்கள் கைப்பற்றும்படி செய்தான். அல்லாஹ் யாவரையும் மிகைப்பவனாகவும் ஞானம் மிக்கவனாகவும் இருக்கிறான். ஏராளமான போர்ப் பொருட்களை அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கின்றான். அவற்றை நீங்கள் கைப்பற்றுவீர்கள். இதை உங்களுக்குத் துரிதமாக அளித்துக் கொடுத்து மனிதர்களின் கைகளையும் உங்களை விட்டும் தடுத்துக் கொண்டான். இதை முஃமின்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இருப்பதற்காகவும் உங்களை நேர்வழியில் செலுத்துவதற்காகவும் இவ்வாறு அருள் புரிந்தான். மற்றொரு வெற்றியும் இருக்கிறது. அவற்றுக்கு நீங்கள் இன்னும் சக்தி பெறவில்லை. ஆயினும் அல்லாஹ் அவற்றைத் திட்டமாகச் சூழ்ந்திருக்கிறான். அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றலுள்ளவனாக இருக்கிறான். நிராகரிப்பவர்கள் உங்களுடன் போர் செய்திருப்பார்களாயின் அவர்கள் புறங்காட்டிப் பின் வாங்கியிருப்பார்கள். அதன் பின் அவர்கள் தங்களுக்குப் பாதுகாவலரையோ உதவி செய்வோரையோ காணமாட்டார்கள். இவ்வாறு செய்வதே அல்லாஹ்வுடைய சுன்னத்து, நடைமுறை ஆகும். இதற்கு முன்பும் இவ்வாறே நடந்திருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுடைய சுன்னத்தின் நடைமுறையில் நீர் எவ்வித மாறுதலையும் காணமாட்டீர். இன்னும் அவன்தான் உங்களுக்கு அவர்கள் மீது வெற்றி அளித்த பிறகு மக்காவினுள் அவர்களுடைய கைகளை உங்களை விட்டும் உங்கள் கைகளை அவர்களை விட்டும் தடுத்துக் கொண்டான். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கு பார்ப்பவனாக இருக்கிறான். மஸ்ஜிதுல் ஹராமை விட்டு உங்களையும் தடுத்து குர்பானிப் பிராணியை அதற்குரிய இடத்திற்குச் செல்ல முடியாதபடியும் தடுத்த காஃபிர்கள் அவர்கள்தான். மக்காவில் ஈமானை மறைத்துக் கொண்ட முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் இல்லாதிருந்தால் அவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளாமலேயே உங்கள் கால்களால் அவர்களை மிதித்திருப்பீர்கள். அவ்வாறே அவர்கள் அறியாத நிலையில் அவர்கள் மூலம் உங்களுக்குத் தீங்கு ஏற்பட்டிருக்கும். தான் நாடியவர்களைத் தனது அருளில் அல்லாஹ் நுழையச் செய்வதற்காகவே அவன் மக்காவில் பிரவேசிக்க உங்களை அனுமதிக்கவில்லை. அங்கு இருக்கும் முஃமின்கள் காஃபிர்களை விட்டும் விலகியிருந்திருந்தால் அவர்களில் காஃபிர்களை மட்டும் கடும் வேதனையாக வேதனை செய்திருப்போம். காஃபிராக நிராகரித்துக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் வைராக்கியத்தை, முட்டாள்தனமான வைராக்கியத்தை தங்கள் உள்ளங்களில் உண்டாக்கிக் கொண்ட சமயம் அல்லாஹ் தன் தூதர் மீதும் முஃமின்கள் மீதும் தன் அமைதியை இறக்கியருள் செய்து அவர்களுக்கு அவர்களுக்குப் பயபக்தியூட்டும் தக்வாவுடைய வாக்கியத்தின் மீதும் அவர்களை நிலைபெறச் செய்தான். அவர்களோ அதற்கு மிகவும் தகுதியுடையவர்களாகவும் அதற்குரியவர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் சகல பொருள்களையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். ருகூ 4. நிச்சயமாக அல்லாஹ் தன் தூதருக்கு அவர் கண்ட கனவை உண்மையாக்கி விட்டான். அல்லாஹ் விரும்பினால் நிச்சயமாக நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் அச்சந் தீர்ந்தவர்களாகவும் உங்களுடைய தலைகளைச் சிரைத்துக் கொண்டவர்களாகவும் ரோமம் கத்தரித்துக் கொண்டவர்களாகவும் நுழைவீர்கள். அப்போது எவருக்கும் நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் அறியாதிருப்பதை அவன் அறிகிறான். அதன் பின்னர் இதனை அன்றி நெருங்கிய ஒரு வெற்றியையும் உங்களுக்கு ஆக்கிக் கொடுத்தான். அவனே தன் தூதரை நேரான வழியைக் கொண்டும் சத்திய மார்க்கத்தைக் கொண்டும் அனுப்பி அருளினான். சகல மார்க்கங்களையும் விட அதை மேலோங்கச் செய்வதற்காக. இதற்கு அல்லாஹ் சாட்சியாக இருப்பதே போதுமானது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார். அவருடன் இருப்பவர்கள் காபிர்களிடம் கண்டிப்பானவர்கள், தங்களிடையே இரக்கமிக்கவர்கள். ருகூ செய்பவர்களாகவும் சுஜூது செய்பவர்களாகவும் அல்லாஹ்விடமிருந்து அவன் அருளை அவனுடைய திருப்பொருத்தத்தையும் விரும்பி வேண்டுபவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். அவர்களுடைய அடையாளமாவது அவர்களுடைய முகங்களில் நெற்றியில் சுஜூதுடைய அடையாளம் இருக்கும். இதுவே தௌராத்திலுள்ள அவர்களின் உதாரணமாகும். இன்ஜீலிலுள்ள அவர்கள் உதாரணமானது ஒரு பயிரைப் போன்றது. அது தன் முளையைக் கிளப்பிய பின்னர் அதை வலுப்படுத்துகிறது. அது தன் முளையைக் கிளப்பிய பின் அதை பலப்படுத்துகிறது. பின்னர் அது பருத்து கனமாகி பிறகு விவசாயிகளை மகிழ்வடையச் செய்யும் விதத்தில் அது தன் அடித்தண்டின் மீது நிமிர்ந்து செவ்வையாக நிற்கிறது. இவற்றைக் கொண்டு நிராகரிப்பவர்களை அவன் கோபமூட்டுகிறான். ஆனால் அவர்களில் எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வாக்களிக்கின்றான். அத்தியாயம் 49 சூரத்துல் ஹுஜுராத் அறைகள் ருகூ 2 வசனங்கள் 18. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். முஃமின்களே! அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னர் பேசுவதற்கு நீங்கள் முந்தாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் பயபக்தியுடன் இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுபவன், நன்கறிபவன். முஃமின்களே! நீங்கள் நபியின் சப்தத்திற்கு மேலே உங்கள் சப்தங்களை உயர்த்தாதீர்கள். மேலும் உங்களுக்குள் ஒருவர் மற்றொருவருடன் இரைந்து பேசுவதைப் போல் அவரிடம் நீங்கள் இரைந்து பேசாதீர்கள். இவற்றால் நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் உங்கள் அமல்கள் அழிந்து போகும். நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் முன்பு தங்களுடைய சப்தங்களைத் தாழ்த்திக் கொள்கிறார்களோ அத்தகையவர்களின் இதயங்களை அல்லாஹ் பயபக்திக்காக சோதனை செய்கிறான். அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு. நபியே! நிச்சயமாக எவர்கள் உம் அறைகளுக்கு வெளியே இருந்து உம்மை இரைந்து அழைக்கின்றார்களோ அவர்களில் பெரும்பாலோர் விளங்கிக் கொள்ளாதவர்களே. நீர் அவர்களிடம் வெளிப்பட்டு வரும் வரையில் அவர்கள் பொறுத்திருந்தார்களானால் அது அவர்களுக்கு நலமாக இருக்கும். எனினும் அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன். முஃமின்களே! பாஸிக் தீயவன் எவனும் உங்களிடம் ஒரு செய்தியைக் கொண்டு வந்தால் அதைத் தீர்க்க விசாரித்துக் கொள்ளுங்கள். இல்லையேல் அறியாமையினால் குற்றமற்ற ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கு செய்து விடலாம். பின்னர் நீங்கள் செய்தவை பற்றி நீங்களே கைசேதப்படுபவர்களாக கவலைப்படுபவர்களாக ஆவீர்கள். அறிந்து கொள்ளுங்கள்! நிச்சயமாக உங்களிடையே அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறார். அநேக காரியங்களில் அவர் உங்களுக்கு வழிபட்டால் திடமாக நீங்கள் தாம் கஷ்டத்திற்குள்ளாவீர்கள். எனினும் அல்லாஹ் ஈமானை நம்பிக்கையை உங்களுக்குப் பிரியமுடையதாக்கி உங்கள் இதயங்களிலும் அதனை அழகாக்கி சைத்தான் அன்றியும் குஃப்ரையும் நிராகரிப்பையும் பாவத்தையும் மாறுபாடு செய்வதையும் உங்களுக்கு வெறுப்பாகவும் ஆக்கினான். இத்தகையவர்கள் தாம் நேர்வழியில் நடப்பவர்கள். இது அல்லாஹ்விடமிருந்துள்ள அனுக்கிரகமும் அருள் கொடையினாலுமேயாகும். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவன் ஞானம் மிக்கோன். முஃமின்களில் இரு சாரார் தங்களுக்குள் சண்டை செய்து கொண்டால் அவ்விரு சாரார்களிடையில் சமாதானம் உண்டாக்குங்கள். பின்னர் அவர்களில் ஒரு சாரார் மற்றவர் மீது அக்கிரமம் செய்தால், அக்கிரமம் செய்வோர் அல்லாஹ்வுடைய கட்டளையின்பால் திரும்பும் வரையில் அவர்களுடன் போர் செய்யுங்கள். அவ்வாறு அவர்கள் அல்லாஹ்வின்பால் திரும்பிவிட்டால் நியாயமாக அவ்விரு சாராரிடையே சமாதானம் உண்டாக்குங்கள். இதில் நீங்கள் நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்
நிச்சயமாக முஃமின்கள் யாவரும் சகோதரர்களே. ஆகவே உங்கள் இரு சகோதரர்களுக்கிடையில் நீங்கள் சமாதானம் உண்டாக்குங்கள். இன்னும் உங்கள் மீது கிருபை செய்யப்படும் பொருட்டு நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள். ருகூஉ 2. முஃமின்களே! ஒரு சமூகத்தார் பிறிதொரு சமூகத்தாரைப் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏனெனில் பரிகசிக்கப்படுவோர் அவர்களைவிட மேலானவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்தப் பெண்களும் மற்றொரு பெண்களைப் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏனெனில் இவர்கள் அவர்களைவிட மேலானவர்களாக இருக்கலாம். இன்னும் உங்களில் ஒருவருக்கொருவர் பழித்துக் கொள்ளாதீர்கள். இன்னும் உங்களில் ஒருவரையொருவர் தீய பட்டப் பெயர்களால் அழைக்காதீர்கள். ஈமான் கொண்ட பின் அவ்வாறு தீய பட்டப் பெயர் சூட்டுவது மிகவும் கெட்டதாகும். எவர்கள் இவற்றிலிருந்து மீளவில்லையோ அத்தகையவர்கள் அநியாயக்காரர்கள் ஆவார்கள். முஃமின்களே! சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கும். பிறர் குறைகளை நீங்கள் துருவித் துருவி ஆராய்ந்து கொண்டிருக்காதீர்கள். அன்றியும் உங்களில் சிலர் சிலரைப் பற்றிப் புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தைப் புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நிச்சயமாக பாவத்திலிருந்து மீள்வதை அல்லாஹ் ஏற்றுக் கொள்பவன் மிக்க கிருபை செய்பவன். மனிதர்களே! நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு. பின்னர் உங்களைக் கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தியுடையவராக இருக்கிறாரோ அவர்தாம் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவன். நாங்களும் ஈமான் கொண்டோம் என்று நபியே உம்மிடம் நாட்டுப்புறத்து அரபிகள் கூறுகிறார்கள். நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை. எனினும் நாங்கள் வழிபட்டோம், இஸ்லாத்தைத் தழுவினோம் என்று வேண்டுமானால் கூறுங்கள் என நபியே அவர்களிடம் கூறுவீராக. ஏனெனில் உங்களுடைய இதயங்களில் உண்மையான ஈமான் நுழையவில்லை. மேலும் நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபட்டு நடப்பீர்களாயின் அவன் உங்களுடைய நற்செய்கைகளில் எதையும் உங்களுக்குக் குறைக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க கிருபையுடையவன். நிச்சயமாக உண்மையான முஃமின்கள் யார் என்றால் அவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் ஈமான் கொண்டு பின்னர் அது பற்றி அவர்கள் எத்தகைய சந்தேகமும் கொள்ளாது தம் செல்வங்களைக் கொண்டும் தம் உயிர்களைக் கொண்டும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வார்கள். இத்தகையவர்கள்தாம் உண்மையாளர்கள். நீங்கள் உங்கள் மார்க்க வழிபாடுகள் பற்றி அல்லாஹ்வுக்கு அறிவிக்க விரும்புகிறீர்களோ? அல்லாஹுவோ வானங்களிலுள்ளவற்றையும் பூமியிலுள்ளவற்றையும் நன்கு அறிகிறான். அன்றியும் அல்லாஹ் எல்லாப் பொருள்களையும் நன்கு அறிகிறவன் என்று நபியே நீர் கூறும். அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தைத் தழுவியதால் உமக்கு உபகாரம் செய்து விட்டதாகக் கூறுகிறார்கள். நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்தைத் தழுவியதால் எனக்கு உபகாரம் செய்து விட்டதாகக் கருதாதீர்கள். எனினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் ஈமானின் நேர் வழியில் உங்களைச் சேர்த்ததனால் அல்லாஹ் தான் உங்கள் மீது உபகாரம் செய்திருக்கிறான் என்று நபியே நீர் கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் வானங்களிலும் பூமியிலுமுள்ள மறைவானவற்றையெல்லாம் நன்கறிகிறான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றைப் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அத்தியாயம் 50, சூரத்துல் காஃப், ருகூ 2, வசனங்கள் 45. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். காஃப். கண்ணியமிக்க இக்குர்ஆன் மீது சத்தியமாக. எனினும் அவர்களிலிருந்தே அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் ஒருவர் வந்ததைப் பற்றி அவர்கள் ஆச்சரியப்படுகின்றனர். ஆகவே காபிர்கள் கூறுகிறார்கள், இது ஒரு ஆச்சரியமான விஷயமேயாகும். நாம் மரணமடைந்து மண்ணாகி விட்டாலும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? இப்படி மீள்வது சாத்தியமில்லாத தொலைவானது என்று அவர்கள் கூறுகின்றனர். மரணத்திற்குப் பின் அவர்களிலிருந்து அவர்கள் உடலை பூமி எந்த அளவு குறைத்திருக்கின்றதோ அதைத் திட்டமாக நாம் அறிந்திருக்கிறோம். நம்மிடம் யாவும் பதிக்கப் பெற்றுப் பாதுகாக்கப்பட்ட ஏடு இருக்கிறது. இருப்பினும் சத்திய வேதத்தை அது நம்மிடம் வந்த போது பொய்ப்பிக்க முற்படுகிறார்கள். அதனால் அவர்கள் குழப்பமான நிலையிலேயே இருக்கின்றனர். அவர்களுக்கு மேலிருக்கும் ஒரு வானத்தை நாம் எவ்வாறு அதை ஒரு கட்டுக்கோப்பாக அமைத்து அதை அழகு செய்து அதில் எவ்வித வெடிப்புகளும் இல்லாமல் ஆக்கியிருக்கிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் நாம் பூமியை நீட்டி விரிவாக்கி அதில் உறுதியான மலைகளை அமைத்துள்ளோம். மேலும் அதில் அழகிய புற்பூண்டுகளை ஆண் பெண் வகையுள்ள ஜோடிகளாக முளைப்பிக்கவும் செய்திருக்கிறோம். இது இறைவன் பக்கம் திரும்பும் அடியார்கள் எல்லோருக்கும் அகப்பார்வை அளிப்பதாகவும் நினைவூட்டும் நல்லுபதேசமாகவும் உள்ளது. அன்றியும் வானத்திலிருந்து மிக்க பாக்கியமுள்ள தண்ணீரை மழையை நாம் இறக்கி வைத்து அதைக் கொண்டு தோட்டங்களையும் அறுவடை செய்யப்படும் தானியங்களையும் முளைப்பிக்கின்றோம். அடுக்கடுக்கான பாளைகளைக் கொண்ட குலையுடைய நெடிய பேரீச்ச மரங்களையும் உண்டாக்கினோம். அவற்றின் கனிகளை அடியார்களுக்கு உணவாக அளிக்கிறோம். மேலும் அதைக் கொண்டு இறந்து கிடந்த ஊரை பூமியை நாம் உயிர்ப்பிக்கிறோம். இவ்விதமே இறந்தவர்கள் உயிர்ப்பிக்கப் பெற்று வெளியேறுதலும் இருக்கிறது. இவர்களுக்கு முன்னர் இருந்த நூஹுடைய சமூகத்தாரும் ரஸ்ஸு கிணற்றுவாசிகளும் ஸமூது மக்களும் இவ்வாறே மறுமையை மறுத்தார்கள். ஆது சமூகத்தாரும் ஃபிர்அவ்னும் லூத்தின் சகோதரர்களும் மறுத்தனர். அவ்வாறே மத்யன் தோப்புவாசிகளும் துப்பவுடைய கூட்டத்தாரும். ஆக எல்லோரும் நம் தூதர்களைப் பொய்ப்பிக்க முற்பட்டனர். எனவே அவர்களைப் பற்றிய என்னுடைய எச்சரிக்கை உண்மையாயிற்று. எனவே எல்லாவற்றையும் முதலாவதாகப் படைப்பதில் நாம் சோர்வடைந்து விட்டோமா? இல்லை. எனினும் இக்காஃபிரானவர்கள் நாம் புதிதாகப் படைப்பதைப் பற்றி சந்தேகத்தில் இருக்கின்றனர். ருகூ 2. மேலும் நிச்சயமாக நாம் மனிதனைப் படைத்தோம். அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் அவன் பிடரியிலுள்ள உயிர் நரம்பைவிட நாம் அவனுக்குச் சமீபமாகவே இருக்கிறோம். மனிதனின் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமர்ந்து எடுத்தெழுதும் இரு வானவர்கள் எடுத்தெழுதும் போது கண்காணித்து எழுதக்கூடியவர் அவனிடம் மனிதனிடம் இல்லாமல் எந்தச் சொல்லையும் அவன் மொழிவதில்லை. மரண வேதனை சத்தியத்தைக் கொண்டு மெய்யாகவே வருகிறது. அப்போது அவனிடம் நீ எதை விட்டும் விரண்டோடிக் கொண்டிருந்தாயோ அதுதான் இந்நிலை என்று கூறப்படும். மேலும் ஸூர் எக்காளம் ஊதப்படும். அதுதான் அச்சுறுத்தி எச்சரிக்கப்பட்ட நாளாகும். அன்றியும் அந்நாளில் ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை அன்றியும் அந்நாளில் ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை அழைத்து வருபவர், சாட்சியாளர் ஆகியோருடன் வரும். நீ இதைப்பற்றி அலட்சியத்தில் இருந்தாய். இப்பொழுது உன் பார்வையை விட்டு உனது திரையை நாம் அகற்றி விட்டோம். எனவே இன்று உன் பார்வை கூர்மையாக இருக்கிறது என்று கூறப்படும். அப்போது அவனுடன் இருப்பவர் மலக்கு, இதோ இம்மனிதனின் ஏடு என்னிடம் சித்தமாக இருக்கிறது என்று கூறுவார். மனம் முரண்டாக நிராகரித்துக் கொண்டிருந்தோர் எல்லோரையும் நீங்கள் இருவரும் நரகில் போடுங்கள். அவன் நன்மையைத் தடுத்துக் கொண்டே இருந்தவன் இந்நாளைப்பற்றிச் சந்தேகிப்பவனாக வரம்பு மீறிக் கொண்டும் இருந்தான். அவன் அல்லாஹ்வுடன் வேறொரு நாயனை ஏற்படுத்தினான். ஆகவே நீங்கள் இருவரும் இவனை மிகக் கடுமையான வேதனையில் போட்டு விடுங்கள் என்று கூறப்படும். அப்போது ஷைத்தானாகிய அவனுடைய கூட்டாளி கூறுவான், எங்கள் இறைவா! நான் இவனை வழி கெடுக்கவில்லை. ஆனால் அவனே தூரமான வழிகேட்டில்தான் இருந்தான். என் முன்னிலையில் நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீர்கள். இதைப்பற்றி என் அச்சுறுத்தலை நான் முன்னரே விடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான். எனவே என்னுடைய அச்சொல் என்னிடத்தில் மாற்றப்படுவதில்லை. நான் அடியார்களுக்கு அநியாயம் செய்பவனல்லன் என்றும் அல்லாஹ் கூறுவான். ருகூ 3. நரகத்தை நோக்கி, நீ நிறைந்து விட்டாயா என்று நாம் கேட்டு, அதற்கு அது இன்னும் அதிகமாக ஏதும் இருக்கிறதா என்று கேட்கும். அந்நாளை நபியே நீர் நினைவுறுத்துவீராக. அன்றியும் அந்நாளில் பயபக்தியுடையோர்களுக்கு சுவர்க்கம் தொலைவில்லாத நிலையில் மிகவும் சமீபமாக ஆக்கப்படும். இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதான சுவர்க்கமாகும். எப்பொழுதும் இறைவனை நோக்கி பாவத்தைத் தவிர்த்து பேணி நடந்த ஒவ்வொருவருக்கும் இது உரியது. எவர்கள் மறைவிலும் அர்-ரஹ்மானை அஞ்சி நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அவனையே முற்றிலும் நோக்கிய இதயத்துடன் வருவோருக்கும் இது வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஸலாமும் சாந்தியும். இச்சுவர்க்கத்தில் பிரவேசியுங்கள். இதுதான் நித்தியமாக நீங்கள் தங்கியிருக்கும் நாளாகும் என்று கூறப்படும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அதில் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் அதற்கு அதிகமும் நம்மிடம் இருக்கிறது. அன்றியும் நிராகரிப்போரான அவர்களைவிட பலசாலிகளாக இருந்த எத்தனையோ தலைமுறையினரை அவர்களுக்கு முன்னர் நாம் அழித்திருக்கிறோம். அவர்கள் அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ள பல ஊர்களிலும் துளைத்துச் சென்றனர். ஆனால் அவர்கள் தப்பித்துக் கொள்ள புகலிடம் இருந்ததா? எவருக்கு நல்ல இதயம் இருக்கிறதோ அல்லது எவர் ஓர்மையுடன் செவி தாழ்த்திக் கேட்கிறாரோ அத்தகையவருக்கு நிச்சயமாக இதில் நினைவுறுத்தலும் படிப்பினையும் இருக்கிறது. நிச்சயமாக நாம்தாம் வானங்களையும் பூமியையும் அவ்விரண்டிற்குமிடையே உள்ளவற்றையும் 6 நாட்களில் படைத்தோம். அதனால் எத்தகைய களைப்பும் நம்மைத் தீண்டவில்லை. எனவே நபியே! அவர்கள் கூறுவதைப் பற்றிப் பொறுமையோடிருப்பீராக. இன்னும் சூரிய உதயத்திற்கு முன்னரும் அது அஸ்தமிப்பதற்கு முன்னரும் உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு நீர் தஸ்பீஹு செய்வீராக. இன்னும் இரவிலிருந்தும் சுஜூதுக்குப் பின்னரும் அவனைத் தஸ்பீஹு செய்வீராக. மேலும் சமீபமான இடத்திலிருந்து கூவி அழைப்பவர் அழைக்கும் நாளைப் பற்றி நபியே நீர் செவிமடுப்பீராக. அந்நாளில் உண்மையைக் கொண்டு ஒலிக்கும் பெரும் சப்தத்தை அவர்கள் கேட்பார்கள். அதுதான் மரித்தோர் வெளியேறும் நாளாகும். நிச்சயமாக நாமே உயிர் கொடுக்கிறோம், நாமே மரிக்கும்படி செய்கிறோம். அன்றியும் நம்மிடமே எல்லோரும் மீண்டு வர வேண்டியிருக்கிறது. பூமி பிளந்து அவர்கள் வேகமாக வெளியே வரும் நாள். இவ்வாறு அவர்களை ஒன்று சேர்ப்பது நமக்கு எளிதானதாகும். அவர்கள் கூறுவதை நாம் நன்கறிவோம். நீர் அவர்கள் மீது நிர்ப்பந்தம் செய்பவரல்லர். ஆகவே நம் அச்சுறுத்தலைப் பயப்படுவோருக்கு இந்தக் குர்ஆனைக் கொண்டு நல்லுபதேசம் செய்வீராக. அத்தியாயம் 51. சூரத்துத் தாரியாத். புழுதியைக் கிளப்பும் காற்றுகள். ருகூ 3, வசனங்கள் 60. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். புழுதிகளை எழுப்பி நன்கு பரத்தும் காற்றுகள் மீது சத்தியமாக. மலைச் சுமையைச் சுமந்து செல்பவற்றின் மீதும் பின்னர் கடலில் இலேசாகச் செல்பவற்றின் மீதும் பூமியிலுள்ளோருக்கு விதியானவற்றை அல்லாஹ்வின் கட்டளைப்படி பங்கிடுவோர் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கப்படுவதெல்லாம் உண்மையேயாகும். அன்றியும் நன்மை தீமைக்குரிய கூலி வழங்குவதும் நிச்சயமாக நிகழ்வதேயாகும். அழகு நிரம்பிய வானத்தின் மீது சத்தியமாக. நீங்கள் குர்ஆனைப் பற்றி முரண்பட்ட பேச்சிலேயே இருக்கின்றீர்கள். அவ்வேதத்திலிருந்து திருப்பப்பட்டவன் இப்பொழுதும் திருப்பப்படுகிறான். பொய் சொல்பவர்கள் அழிந்தே போவார்கள். அவர்கள் எத்தகையோரென்றால் மடமையினால் மறதியில் இருக்கின்றனர். நன்மை தீமைக்குக் கூலி கொடுக்கும் நாள் எப்போது வரும் என்று அவர்கள் கேட்கின்றனர். நெருப்பிலே நெருப்பிலே அவர்கள் சோதிக்கப்படும் நாளாகும் அது என்று நபியே நீர் கூறும். உங்களுடைய சோதனையைச் சுவைத்துப் பாருங்கள். எதனை நீங்கள் அவசரப்படுத்திக் கொண்டிருந்தீர்களோ இதுதான். நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் சுவர்க்கத்தின் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இறைவன் அவர்களுக்கு அளித்ததைத் திருப்தியுடன் பெற்றுக் கொள்வார்கள். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் நன்மை செய்வோராகவே இருந்தனர். அவர்கள் இரவில் மிகவும் சொற்ப நேரமேயன்றித் தூங்க மாட்டார்கள். அவர்கள் விடியற்காலங்களில் பிரார்த்தனைகளின் போது இறைவனிடம் மன்னிப்புக் கோரிக் கொண்டிருந்தார்கள்.
அவர்களுடைய செல்வத்தில் இரப்போருக்கும் வசதியற்றோருக்கும் பாத்தியதை உண்டு. உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமியில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன.
உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமியில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. உங்களுக்குள்ளேயும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் உற்று நோக்க வேண்டாமா? அன்றியும் வானத்தில் உங்கள் உணவும் மற்றும் நீங்கள் வாக்களிக்கப்பட்டவையும் இருக்கின்றன. ஆகவே வானங்கள் பூமி ஆகியவற்றின் இறைவன் மீது ஆணையாக! நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் வார்த்தையாக இருப்பது போன்று இது பிரத்தியட்சமான உண்மையாகும். ருகூ 2. இப்ராஹீமின் கண்ணியம் மிக்க விருந்தினர்களின் செய்தி உமக்கு வந்ததா? அவர்கள் அவரிடம் பிரவேசித்த போது அவரை நோக்கி, உங்களுக்காக ஸலாம் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், உங்களுக்கு ஸலாம் என்று கூறினார். இவர்கள் நமக்கு அறிமுகமில்லாத சமூகத்தாராக இருக்கின்றார்களே என்று எண்ணிக் கொண்டார். எனினும் அவர் தம் குடும்பத்தாரிடம் விரைந்து சென்று ஒரு கொழுத்த காளைக் கன்றைப் பொறித்துக் கொண்டு வந்தார். அதை அவர்கள் முன் வைத்து, நீங்கள் புசிக்க மாட்டீர்களா என்று கூறினார். அவர்கள் அதைப் புசிக்காததால் அவருக்கு இவர்களைப் பற்றி உள்ளூர ஓர் அச்சம் ஏற்பட்டது. இதனை அறிந்த அவர்கள், பயப்படாதீர் எனக் கூறினர். அன்றியும் அவருக்கு அறிவு மிக்க புதல்வர் பிறப்பார் என்று நன்மாராயம் கூறினர். பின்னர் இதைக் கேட்ட அவருடைய மனைவியார் சப்தமிட்டவராக அவர்கள் எதிரில் வந்து தம் முகத்தில் அடித்துக் கொண்டு, நான் மலட்டுக் கிழவியாயிற்றே என்று கூறினார். அறிவுமிக்க புதல்வர் பிறப்பார் என்று இவ்வாறே உம் இறைவன் கூறினான். நிச்சயமாக அவன் ஞானம் மிக்கவன் யாவற்றையும் நன்கு அறிந்தவன் என்று கூறினார்கள்.